அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்பானவர்களே, ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்து என்னால் மனசு தாங்க முடியலை. உள்ளம் கலங்கக்கூடிய, கண்கள் கலங்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு நிகழ்வு. இப்படிப்பட்ட நிகழ்வை விட்டும் எல்லா மக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பு தர வேண்டும். என்ன நிகழ்வுன்னு சொன்னா, தான் பெத்த தாயை தன்னுடைய காலால எட்டி மிதிக்கிறான், கன்னத்துல அறையிறான், முடியை பிடிச்சி இழுத்து வீட்டை விட்டு வெளியே தள்ளுறான், தன் தகப்பனை கன்னத்துல அறையிறான். இப்படிப்பட்ட நாசமான ஒரு செயலை ஒரு அயோக்கியன் செய்திருக்கிறான். எவ்வளவு பெரிய ஒரு மோசமான செயல், உலகத்திலேயே மிக கொடூரமான ஒரு செயல்னு சொன்னா இதுதான் அன்பானவர்களே. நாம் பெத்த தாயையும் தகப்பனையும் எப்படி தாங்க வேண்டும்? இஸ்லாம் என்ன சொல்லுது? உன்னுடைய தாயுடைய பாதத்துக்கு கீழே சொர்க்கம்னு சொல்லுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமி உம்மஹாத்திக்கும், உன்னுடைய தாயின் பாதங்களுக்கு கீழ்தான் சொர்க்கம் இருக்கிறது. தந்தையை பத்தி சொன்னாங்க, உன்னுடைய தந்தையின் பொருத்தத்தில் தான் உன்னுடைய இறைவனின் பொருத்தம் இருக்கிறது, உன் தந்தையின் வெறுப்பில் தான் உன் இறைவனின் வெறுப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த தாயையும் தந்தையையும் கொண்டு இறைவனுடைய பொருத்தத்தையும் இறைவன் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கத்தையும் பெற வேண்டிய நாம் பிள்ளை, இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகளை யோசிச்சு பாருங்களேன். இப்படித்தான் தாயை உதாசீனப்படுத்தி விட்டு தந்தையை விரட்டி விட்டு எத்தனையோ கொடுமைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்ப தாயையும் தகப்பனையும் எந்த அளவுக்கு அடிச்சு விரட்டுறான் பாருங்க. இவனுடைய இவன் இவனுடைய வாழ்க்கை உருப்படுமா? யோசிச்சு பாருங்க அன்பானவர்களே. இதே நிலைமை அவனுக்கு வராத வரை அவனுக்கு சாவு வராது. எத்தனையோ பேரை இறைவன் காமிச்சிட்டான். தாயும் தகப்பனையும் யாரை கை வைக்கிறானோ அடிக்கிறானோ அந்த நிலைமை அவனுடைய பிள்ளையை கொண்டு அல்லாஹ் நிரூபணம் பண்ணி காட்டுவான். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட கொடூரமான நிகழ்வுகளை விட்டும் இறைவன் பாதுகாக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில இது போல சில சில விஷயங்கள் இருந்தாலும் தவிர்த்து கொள்ளுங்க. பேசாம இருக்கிறது, தகப்பன் தாயை வந்து கேவலப்படுத்துறது, அவங்களை அடிக்கிறது, திட்டுறது, கேவலமான வார்த்தைகளை கொண்டு திட்டுறது, வீட்டை விட்டு துரத்துறது, இதெல்லாம் உங்களை நரகத்திற்கு அழைத்து செல்லும் என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூன்று விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க. மூன்று விஷயத்துல கடைசியான ஒரு விஷயம், எந்த ஒரு மனிதனுக்கு தாயோ அல்லது தந்தையோ இருவர்கள் அல்லது இருவர்களில் யாராவது ஒருவர்களோ இவர்களை கொண்டு சொர்க்கம் செல்லவில்லையோ அவன் நாசமாகட்டும் என்பதாக சொன்னாங்க.
அப்படிப்பட்ட இந்த தாயையும் தந்தையையும் கொண்டு இவன் சொர்க்கத்துடைய செயல் செய்யல, நரகத்துக்கு போற செயல், நாசமாக போகக்கூடிய ஒரு செயலை செய்திருக்கிறான். இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு செயல், மிக மோசமான ஒரு செயல், உலகத்திலேயே ஒரு கேவலமான, ஒரு அருவருப்பான, உலகத்திலேயே ஒரு கொடூரமான ஒரு செயல்னு சொன்னா இதுதான். தாயையும் தகப்பனையும் அடிப்பது எவ்வளவு பெரிய ஒரு கேவலம். அவனுடைய வாழ்க்கையில் கேவலம் மட்டுமே கிடைக்கும் என்பதை அவன் மறந்துவிடக் கூடாது. இது போன்ற நிகழ்வுகளை விட்டும் எல்லா மக்களையும் இறைவன் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை இறைவனிடத்தில் நீங்கள் துவா செய்யுங்கள். யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்கி அருள்வாயாக, பெற்றோர்களின் கண்குளிர்ச்சியான பிள்ளைகளாக எங்களுக்கு ஆக்கி தருவாயாக, எங்கள் சந்ததிகளை பெற்றோர்களை பேணக்கூடிய சந்ததிகளாக ஆக்கி தருவாயாக. அபயா அல்லாஹ், பெற்றோர்களின் மீது கண்ணியம் இல்லாத சந்ததிகளாக நீ ஆக்கிவிடாதே ரப்பே என்று அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பெற்றோர்களாகிய நீங்கள் துவா செய்ய வேண்டும். இறைவனத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் துவா செய்து கொண்டே இருங்கள். நிச்சயம் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்காகவும் உங்களிடத்தில் சாலிகான முறையில் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.